ஸ்ரீமதி ராமானுஜாய நம. ஸ்ரீமதி வேதவியாசாய நம. பரணூர் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவின் முப்பத்தி மூன்றாவது உபதேசம். சிலர் உட்கார்ந்து கொண்டு பகவானை பற்றி பேசிக்கொண்டிருந்தனர். ஒருவன் பகவான் தயாளு என்கின்றான், மற்றவன் இரக்கமற்றவர் என்கின்றான், ஒருவன் பகவானே இல்லை என்கின்றான். அவர்கள் எல்லோரும் சமாதானத்தை வேண்டி ஒரு சாதுவிடம் வந்தனர். அதற்கு சாது ஒவ்வொருவராக கூப்பிட்டு, நீ பகவானை பார்த்திருக்கிறாயா என்று கேட்டார். இல்லை என்று அவன் கூறினான். அப்படி என்றால் பகவானை பற்றி தர்க்கம் செய்வது என்ன பயன் என்றார்.